அந்த சூழ்நிலையிலதான் அவங்களுக்கு ஐந்தாம் ஆண்டு திருமண நாள் வந்ததுங்க அன்னைக்கு மனைவி கணவன் கிட்ட சொன்னாங்க இன்னைக்கு நம்ம திருமண நாள் சாயங்காலம் வேலையில இருந்து சீக்கிரம் வந்துருங்க நம்ம எங்கேயாவது வெளியில போலாம் அப்படிங்கிறாங்க கணவரும் திருமண நாள் அப்படிங்கறதுனால சீக்கிரம் வந்துறேன் அப்படிங்கிறாரு மனைவி அன்னைக்கு ஆவலோட சாயங்காலம் வீட்டு வாசல்ல கணவருக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க நீண்ட நேரம் ஆகியும் கணவர் வரவே இல்லைங்க மன வருத்தத்தோட அவங்க வீட்டுக்குள்ள திரும்பி வராங்க வந்து யோசிக்கிறாங்க கணவருக்கு தன் மேல அன்பே கிடையாது தன்னுடைய திருமண வாழ்க்கை வீணாயிருச்சு நினைச்சு அவங்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அன்று இரவு வீட்டு கதவை யாரோ தட்டுறாங்க மனைவி போய் கதவு திறக்கிறாங்க கணவர் வீட்டுக்குள்ள வராரு மனைவி தன்னுடைய ஆதங்கத்தெல்லாம் கிட்ட வெளிப்படுத்துறாங்க ஏன் நீங்க நேரத்துக்கு வரல உங்களுக்கு என் மேல அன்பே கிடையாது அப்படின்னு கோபத்தை வெளிப்படுத்துறாங்க கணவர் எதுவுமே பேசாம ரூம்க்குள்ள போறாருங்க அந்த நேரத்துல அந்த வீட்டுல இருந்த டெலிபோன் பில் ரிங் ஆகுது மனைவி போன் அட்டன் பண்றாங்க ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் பேசுறாரு ரமேஷ் யாருன்னு கேக்குறாரு மனைவி சொல்றாங்க என்னுடைய கணவர் தான் அப்படின்னு மனசை தைரியப்படுத்திக்கோங்க இன்னைக்கு ஒரு நபர் பஸ்ல இருந்து இறங்கும் போது தவறி விழுந்து அதே இடத்துல இறந்துட்டாரு அவருடைய பேன் பாக்கெட்ல இருக்கக்கூடிய பர்ஸ்ல இருந்த ஐடி கார்டு எடுத்து பார்க்கும்போது அந்த ஐடி கார்டுல உங்க கணவருடைய பெயர் இருந்தது அந்த உடலை அடையாளம் காட்டுறதுக்காக தான் உங்களை இப்ப வர சொல்றதுக்காக நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாருங்க இதை கேட்டவுடன் அந்த மனைவி பேர் ஆறாங்க அவங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்கு இப்பதான் கணவர் வீட்டுக்குள்ள வந்தாரு ஆனா இந்த இன்ஸ்பெக்டர் இறந்ததா சொல்றாரு என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு புரியல அப்பதான் ஒரு விஷயத்த அவங்க யோசிச்சு பாக்குறாங்க ஒரு நபர் இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய ஆத்மா தன்னை நேசிக்கிறவங்களை வந்து பாத்துட்டு போகும்னு யாரோ சொல்லியிருக்காங்க ஒருவேளை கணவரும் இறந்ததுக்கு அப்புறம் ஆத்மாவா வந்து தன்னை பார்த்துட்டு போயிருக்காரோ அப்படிங்கிற அந்த சிந்தனை அவங்களுக்கு வர ஆரம்பிக்கிறதுங்க பயத்தோடையும் பதட்டத்தோடையும் அவங்க ரூம்ல போய் பார்க்க போறாங்க கணவர் உள்ள இருக்காரா இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு டென்ஷன் அவங்களுக்கு அதிகமா இருந்ததுங்க ரூம திறந்து பாக்குறாங்க உள்ள கணவர் இல்ல அப்ப கணவர் இறந்துட்டதா அவங்க நினைக்கிறாங்க கதறி அல ஆரம்பிக்கிறாங்க ஐயோ நீங்க போது நம்ம ரெண்டு பேரும் ஒற்றுமையா இல்லையே உங்ககிட்ட என்னுடைய முழுமையான அன்பை நான் வெளிப்படுத்தவே கிடையாது நீ நீங்க இல்லாத வாழ்க்கைய என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படின்னு கதறி அழுதுகிட்டு இருக்காங்க அந்த நேரத்துல அந்த ரூம்ல இருந்த பாத்ரூம் கதவு திறக்குதுங்க உள்ள இருந்து கணவர் வெளியில வர்றாரு மனைவிக்கு ஒரே அதிர்ச்சி கணவர் மனைவி கிட்ட சொல்றாரு இன்னைக்கு நான் பஸ்ல வரும்போது என்னுடைய பர்ஸ யாரோ திருடிட்டாங்க இதை உங்ககிட்ட சொல்ல நான் மறந்துட்டேன் அப்படிங்கிறாரு இதை கேட்டவுடன் மனைவி பெருமூச்சு விடுறாங்க அப்போ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க தன்னுடைய கணவருடைய பர்ஸ திரு திருடன் தான் தவறி விழுந்து இறந்துட்டான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு கணவர்கிட்ட ஓடி வந்து அவருடைய கைகளை பிடிச்சு அவங்களுக்கு கிடைத்த அனுபவத்தை சொல்றாங்க இதை கேட்டவுடன் கணவருடைய கண்கள்லயும் கண்ணீர் அன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க இவ்வளவு நாள் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க ஈகோவை மையப்படுத்தி வாழ்ந்திருக்காங்க ஈகோ நான் சொல்லும் போது ரெண்டு பேருக்கிடையே மிக அதிகமான எதிர்பார்ப்பு இருந்ததுங்க அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாதனாலதான் அவங்க மனக்கசப்போட வாழ்ந்திருக்காங்க அன்னைக்கு அவங்க வாழ்க்கையில அவங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்தாங்க இனிமேல் அவங்க வாழ்க்கைய மையப்படுத்தி மையப்படுத்திதான் வாழணும் அப்படின்னு அன்பை மையப்படுத்தி வாழ்றது அப்படிங்கிறது நம்ம உறவுகள் கிட்ட நம்மளால என்ன கொடுக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம இருக்கணுங்க உறவுகள் கிட்ட இருந்து திருப்பி என்ன கிடைக்கும் அப்படிங்கிற அந்த சிந்தனை துளிகூட நமக்கு இருக்க கூடாதுங்க நிறைய நபர்கள் அவங்க உறவுகள் இழந்ததுக்கு அப்புறம் தான் ஐயோ அந்த உறவுகள் கூட இருக்கும் போது நம்ம அவங்க கிட்ட இன்னும் அதிகமான அன்பை வெளிப்படுத்திருக்கலாமே அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கலாமே இன்னும் விட்டு கொடுத்து போயிருக்கலாமே அப்படிங்கிற அந்த வெறுமையோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாமே இறைவன் நமக்கு கொடுத்த பரிசுங்க நம்ம உறவுகள் கிட்ட நம்ம அன்பை மையப்படுத்தி வாழ்வோங்க நம்ம கிட்ட நம்ம எதிர்பார்ப்பை கொண்டு வந்தோம்னாவே அந்த உறவுகளில் விரிசல் ஏற்பட்டுருங்க நம்ம எத்தனை தானங்கள் செய்தாலும் பிறரிடம் காட்ட வேண்டிய பெரிய தானம் நிதானம் தாங்க அந்த நிதானம் எப்போ ஒரு மனிதனுக்கு வரும் அப்படின்னா உறவுகள் கிட்ட எதிர்பார்ப்பு இல்லாம நம்ம இருக்கணுங்க ஏன்னா எதிர்பார்ப்பு இருந்தாலே ஏமாற்றம் வரும் ஏமாற்றம் அடைஞ்சோம்னா நம்ம மிக அதிகமான கோபத்தை வெளிப்படுத்துவோம் உறவுகள் ரீதியான பிரச்சனைகள் அதனால தாங்க வருது உங்க மேல அன்பை செலுத்துறவங்கள நீங்க நேசிங்க உங்ககிட்ட கோபத்தையும் வெறுப்பையும் அதிகமா காட்டுறவங்க கிட்ட மிக அதிகமான அன்பை வெளிப்படுத்துங்க அவங்கள அதிகமா நேசிங்க உலகத்துல இருக்கக்கூடிய அனைவரையும் போகதாங்க எல்லாரும் விரும்புவாங்க அன்பை கொண்டு தாங்க வெறுப்ப வெல்ல முடியும் இது பிரபஞ்சத்துல என்று மாற்ற முடியாத ஒரு நீதி அன்பு கிடைப்பது வரம் என்றால் அன்பு கொடுப்பது புண்ணியம் நிறைய புண்ணியம் செய்யுங்கள் கேட்ட வரம் கிடைக்கும்